ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பிக் பாஸில் இன்றைக்கி என்னங்க நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மஞ்சரி தாங்க கேப்டனாக இருக்காங்க. கேப்டனாக இருக்கிறது யாருக்குமே பிடிக்கல போலங்க. அதுலேயும் மெயினாக பாய்ஸ் டீமுக்கு பிடிக்கவே இல்லை போலங்க. பாய்ஸ் டீம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு சண்டைனா பார்த்துக்கோங்களேன். அதுலேயும் மெயினாக மஞ்சரி வந்து எல்லாரோட டிசிஷன்லையும் இன்டர்ஃபியர் ஆகுற மாதிரி இருக்குது போல். அது வந்து ஒரு சில பேருக்கு ஏற்றுக்க மாதிரி இருக்குது, ஒரு சில பேருக்கு ஏற்றுக்காத மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க வந்து எல்லாரோட பிரச்சனையும் இன்டர்ஃபியர் ஆகுறாங்களான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா வந்து அவங்க ஜஸ்ட் அது என்னன்னு கேட்க வராங்க, அதுக்குள்ளே வந்து அது ஒரு பிரச்சனையாக கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. அவங்க எல்லாத்தையுமே அவங்க அவங்க ஏதோ ஒன்று சொல்ல ட்ரை பண்ணுறாங்க, அது வேற மாதிரி கன்வே ஆயிடுதுன்னு சொல்லிட்டு இவங்களும் அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியுது. அதில் தான் ஜெஃப்ரி பிரச்சனை வந்துச்சுங்க. ஜெஃப்ரி வந்து டாஸ்க் பண்ணுறேன்னு அப்புறம் சொல்லிட்டாங்க. சரி, ஜெஃப்ரியுமே டாஸ்க் பண்ண போயிட்டாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து வஷ்ணி கிட்ட வந்து நீங்கள் ரொம்ப லீனியண்ட்டாக இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டாங்களோ. ஒரு செகண்ட் அவங்க பேசிகிட்டு இருக்கும் போதே இவங்க வந்து வேற மாதிரி வந்து நடுவில் இன்டர்ஃபியர் ஆகி முடிச்சு அது வேற எங்கேயோ போதும். அதனால இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, கேப்டன்சி இருக்கிறனால தான், இவங்க கேப்டனாக இருக்கிறனால தான் நம்மளை ரொம்ப வந்து டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிக்கிறாங்க போல. ஒரு விதத்தில் பார்த்தா அவங்க ஏதோ சால்வ் பண்ண நினச்சி வேற மாதிரி ஆகுதோ அப்படின்னு நமக்கே தோணுது. ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ மேலே இவங்க விட்டுட்டாங்க என்ன அப்படின்னு கூட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு தோணுதுங்க. அதுலேயும் மெயினாக விஷால் தூங்கிட்டாங்க. விஷால் தூங்கிட்டாங்க, டாக் பார்க் பார்க்கிங் sound கேட்குது. அப்போ என்ன பண்ணணும், மஞ்சரி வந்து டாஸ்க் கொடுக்குறாங்க. அதில் வந்து யார் டாஸ்க்கு பண்ணணும்னு சொல்லி சொல்கிறப்போ ராணுவம் ராணுவம் கொடுக்க சொல்கிறாங்க, ரயனுக்கும் கொடுக்குறாங்க, விஷாலுக்கு மூணு பேருக்குமே டாஸ்க் கொடுக்குறாங்க. யார் தூங்கணும் கடைசி வரைக்கும் சொல்லலை. ஆனால் அங்கே தான் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் யாருமே சொல்லலைன்னு சொல்லிட்டு அவங்க டாஸ்க் கொடுக்குறாங்க. சரி, டாஸ்க் கொடுத்தா கொஞ்சம் செய்யணுமா கூடாதா, அதையும் வந்து ராணுவம் வந்து ஃபன்னாக மாட்டணும்னு நினச்சி அவர் ஒன்று பண்ணும்போது ரொம்பவே இரிட்டேட்டாக இருந்துச்சுங்க. ஏன்னா மஞ்சரியை ஒரு லீடராகவே கன்சிடர் பண்ணலையோ அப்படின்னு அப்படிதாங்க தெரிஞ்சிச்சு. டாஸ்க்குன்னா டாஸ்க்காக பண்ணணும், அதையும் ஃபன் கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணணும்னு நினச்சி அது ஒரு மாதிரி பண்ணி அது நிஜமாவே பார்க்கவே பிடிக்கலங்க. சரி சொல்லிட்டு ராணவ் வந்து பவித்ரா கூட பண்ணுறதுலாம் வந்து அவர் ஜஸ்ட் ஃபன்னாக பண்ணுற ட்ரை பண்ணுறாரா சீரியஸாக பண்ணுறாரான்னு ஒன்றுமே புரியல. ஆனால் பவித்ராக்கு அது இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு சொன்னோன்னே அவர் வந்து ஸ்டாப் பண்ணோம். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஜாலியாக பண்ணும்போது சரி அது வந்து கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்காக வந்து ரூலை பிரேக் பண்ணிக்கிட்டு இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு போகிறது. அப்போ வந்து மஞ்சரிக்கு ஆஸ் அ லீடராக ஆஸ் அ கேப்டனாக வந்து ஒரு கோவம் வந்துச்சு. அப்போ கூட ராணவ் வந்து இதை ஃபன்னாக தான் எடுத்துக்கணும், அவங்க கொடுத்த டாஸ்க் வந்து சரியாக பண்ணல, அந்த மாதிரி நீங்கள் அங்கே உட்காருங்கன்னு சொல்கிறப்போ யாரும் கேட்கல, அதுக்குள்ளே இந்த பக்கம் தாவி வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி மஞ்சரி எது சொன்னாலுமே ராணவ் வந்து கேட்குற மாதிரியே தெரில. ஒரு கேப்டனாக அவங்க சொல்கிறாங்கன்னா அது கேட்கணும்ல. இவர் எல்லாத்தையுமே ஒரு மாதிரி வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கொண்டு போகிறாரோ, ஏதோ சீன் மாதிரி கிரியேட் பண்ணுறாரோ, கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணுறாரோன்னு தான் தோணுச்சு பார்க்குறப்ப. அப்போ இப்படி பண்ணிட்டு இருக்கும் போது வந்து அருண் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தோன்னே மஞ்சரிக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே அவங்க ரெண்டு பேருக்கு இவர் பண்ணல இவங்க ரெண்டு பேருக்குமே கான்வர்சேஷன் வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க, ஒரு ஃபைட் மாதிரி. அப்போ வந்து மஞ்சரி வந்து மார்க் பண்ணாதீங்க அருண் சொன்னோடனே ரொம்பவே மஞ்ச அருணுக்கு கோவம் வந்துச்சு. அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வேர்டை என்னை பார்த்து யூஸ் பண்ணாதீங்க, எனக்கு அது ரொம்பவே வந்து கோவம் வருதுன்னு சொல்கிறப்போ இவங்களுக்குமே அவங்க கண்ட்ரோல் இழந்து சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து இது வந்து ஆல்ரெடி சொன்னதால அருணுக்கும் மஞ்சரிக்குமே இது செம்ம பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. ஆனால் இது இதுக்காக மஞ்சரி கூட ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது பவித்ரா வந்து சப்போர்ட் பண்ண வரும்போது பவித்ரா பார்த்து எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தான் அப்படின்னு அருண் சொன்ன வார்த்தை வந்து ரொம்பவே தப்பாக இருந்தது. இந்த கான்வர்சேஷன்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனையெல்லாம் இவ்வளோ பெருசாக நடந்துட்டு இருக்கே, இதுக்கெல்லாம் காரணமானவர் எங்கன்னு பார்த்தா அந்த இடத்துலயே அவர் காணோங்க. யாரை சொல்றேன்னு பாக்குறீங்கன்னா நம்ம ராணுவ தான். அந்த இடத்துலயே அவர் காணோம். எங்கேயா போயிட்டாருன்னு பார்த்தா அவர் எங்க போனாருன்னே தெரியலங்க. அந்த பிரச்சனை நடக்கும்போது அவ்வளோ பெரிய பிரச்சனையா வந்து நின்றுட்டு இருக்கு. ஆனா வந்து அவர் காணவே காணோம், எங்கேயா போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கூட அவ்வளோ பெரிய டாஸ்க்குங்க, அவ்வளோ பெரிய சண்டை போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து மஞ்சருமே ஃபீல் பண்ணி ஸ்டாரி கேட்டுட்டு அருணுமே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்பவே ஒரு டெம்பரை க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ண போன வாட்டியும் இதே தான் வேர்டை யூஸ் பண்ணி இந்த வாட்டியும் இதே வேர்டு யூஸ் பண்ணால் அவருக்கும் பொறுமை வந்து அவரை வந்து கண்ட்ரோல் வந்து அவர் விட்டு போயிடுச்சு. மஞ்சரியுமே சரி மன்னிச்சிடுங்கன்னு சொல்றப்போ யாராலையுமே ஏற்றுக்க முடியல. ஆனால் இதுக்காக பவித்ராவை வந்து அவர் சொன்னது வந்து ரொம்பவே தப்பாக இருந்துச்சுங்க. ஏன்னா பவித்ரா கிட்ட வந்து பவித்ராவா யாருக்கிட்டையுமே போகல, அவர் ராணவ் தான் கேமுக்காக விளையாட வந்தப்போ இவங்க அப்படி பண்ணப்போ பவித்ராவை பாயிண்ட் ஆஃப் பண்ணது சுத்தமாக சரியில்லை அந்த கேம் பிளேவே. இவர் வந்து பவித்ராவை சொன்னப்போ ஒரு வேற மஞ்சரி கூட சொன்னா மஞ்சரி கிட்ட போ, அதை விட்டுட்டு எதுக்கு பவித்ரா கிட்ட போற அப்படின்னு நமக்கே ஒரு கேள்வி தோணுச்சா இல்லையா? ஏன்னா அவர் அப்படிதான் பண்ணாரு பார்த்துருந்தப்போ. சரின்னு சொல்லிட்டு கேர்ள்ஸ் டீமுமே அவர் சொன்னது தப்புன்னு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அப்போ கூட அவர் புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியலங்க. சரிடா அது இவருக்கு புரிஞ்சிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இவங்க சாரி கேட்டுட்டு அருண்கிட்டயும் சாரி கேட்டு மஞ்சரிக்கிட்டையும் சாரி கேட்டு அப்படியே இந்த விட்டுட்டா. அதுக்கப்புறம் வந்து bigg boss கூப்பிட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மஞ்சரிக்கு மூணு பேட்ச் கொடுக்குறாங்க. அவர் சரியாக வந்து அவங்க கேப்டன்சியை சரியாக பண்ணலன்னா இதுலேருந்து ஒரு ஒரு பேட்ச் எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து முத்துக்குமரன் வந்து அருணுக்காக இந்த பேட்சை எடுக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மஞ்சரியுமே எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்போ சாச்சனாவும் வந்து ராணவுக்காக இந்த பேட்சை நான் எடுக்க ட்ரை பண்ணுறேன்னு சொல்கிறப்போ யாருமே எடுத்துக்க முடியல. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பேட்ச் எடுத்தாச்சு இந்த ரீசனுக்காக தான். திருப்பியும் வந்து ராணவுக்காக நான் எடுக்கிறேன்னு சொல்கிறப்போ அது எங்கேயும் வந்து மண் சாச்சனா வந்து வேணும்ட்டு இந்த கேமை வந்து ப்ளே பண்ணுறாங்களோ அப்படிதாங்க தோணுச்சு நமக்கு. என்னடா அது இவங்க வேணும்ட்டே பண்ணுற மாதிரி தான் பார்த்துச்சு. ஏன்னா வந்து இதில் என்னென்ன சொல்கிறாங்க, ஜெஃப்ரிக்காக காலைல பண்ணதும் எனக்கு பிடிக்கல, அப்போ காலையிலேயே சொல்லணும்ல, அது எதுக்கு கரெக்டாக பேட்ச் வந்த பிறகு பாயிண்ட் ஆஃப் வியூ பண்ணி சொல்கிறீங்க, ஒரு கார்னர் பண்ணுற மாதிரி தெரியல அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவங்க பண்ணிட்டாங்க. அப்போ எல்லாருமே சொல்கிறப்ப கூட சாச்சனாவால அவங்க தப்பை ஏற்றுக்கவே முடியலங்க. இல்லை இல்லை நான் கரெக்டாக தான் பண்ணுறேன்னு அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறப்போ யாராலையுமே ஏற்றுக்க முடியல. சரி மஞ்சரியுமே வந்து அவங்க கேப்டன்சி அவங்க பேட்சை வந்து கழட்டி வைக்க ட்ரை பண்ணாங்க. அப்போ எல்லாரும் சொன்னா நீங்கள் டீம் மெம்பர்ஸாக நம்புறீங்களா இப்போ போடுங்கன்னு சொல்லி கடைசியில் போட வச்சுட்டாங்க. சாச்சனமாக போய் உட்காந்துட்டாங்க. அப்போ ஜெஃப்ரி வந்து சொல்கிறான், காலைல நடந்த பிரச்சனை காலையோட முடிஞ்சு போச்சு, தேவையில்லாமல் என் பேரை திருப்பி யூஸ் பண்ணாதீங்க, அது அப்போவே முடிஞ்சு போச்சு, சும்மா வந்து பண்ணாதீங்க. அப்போ அருணும் வந்து ஒரு கிளியராக வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டார்.
நான் வந்து ஆல்ரெடி போன வாட்டி லீடராக இருந்தபோது ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்போ மாக்ன்ற வேர்டை யூஸ் பண்ணாதீங்க, இப்போ நான் ரிக்வஸ்ட்டாகவே வைக்கிறேன், அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையுமே முடிஞ்சு போச்சு. அந்த பிரச்சனை, காலைல நடந்த பிரச்சனை, எந்த பிரச்சனையும் இதுக்கப்புறம் கொண்டு வரீங்க. இதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போ அவங்களோட பேட்ச் எடுக்க ட்ரை பண்ணுங்க. அதை விட்டுட்டு சும்மா முடிஞ்சு போன பிரச்சனையெல்லாம் வச்சு பண்ணாதீங்கன்னு சொல்லி எல்லாருமே கிளியராக பேசி முடிச்சுட்டாங்க. அப்போ தான் வந்து bigg boss வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. நம்ம பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் ரெண்டு டீமாக பிடிச்சிருக்கு. அப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஹவுஸும் இருக்குது. அதனால வந்து இது ஒரு ராஜ்யமாகவும் அது ஒரு ராஜ்யமாகவும் பிரித்து வச்சுட்டாங்க. இப்போது ரெண்டு ராஜ்யத்தில் வந்து ரெ அப்போ ஒரு ராஜா ஒரு ராணி இருக்கணும்ல. ஏன்னா ரெண்டு ராஜ்யம்னா ஒரு ராஜா இருக்கணும், ஒரு ராணி இருக்கணும்ல. இந்த பக்கம் வந்து ராணியை ராணியை யார் சூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா சாச்சனாவை. இந்த பக்கம் ராஜாவை யார் சூ சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ராணவை. அப்புறம் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஒற்றனா இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் சூஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்போ வந்து கேர்ள்ஸ் பாய்ஸ்லாம் ஒரு மனசாக சூஸ் பண்ணது வந்து யாருன்னா வந்து ஸ்பையாக சூஸ் பண்ணாங்கன்னா jacquline. jacquline வந்து அவங்க ஆல்ரெடி கெஸ் பண்ணிட்டாங்க, தன்னை தான் சூஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்போவே சொல்லிட்டாங்க, என் என் முன்னாடி யாரும் பேசாதீங்க அப்படின்ட்டு ஆல்ரெடி சொல்லி வச்சுட்டாங்க. ஆனால் எல்லாரும் வந்து jacquline தான் பெஸ்ட்டாக இருப்பாங்க, ஏன்னா அவங்க நல்லா விளையாடுவாங்க, கேமுன்னு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ தான் வந்து பாய்ஸ் டீமுக்கு ஒரு யோசனை வருது. என்னென்னா ஒரு இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம நம்ம டீம்லேருந்து ஒருத்தவங்க ஸ்பையாக சூஸ் பண்ண போகிறாங்க, அவங்கக்கிட்ட வந்து யார் வந்து கேர்ள்ஸ் டீம்லேருந்து ஸ்பையாக எடுத்திருக்கீங்கன்னு கேட்டால் சொல்லி தான் ஆகணும். அப்போ வந்து முத்துக்குமரனுக்கு சொல்கிறப்போ ஆமாம் இவங்க சொல்கிறது ஒரு பாயிண்ட்டாக இருக்குல்ல. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாங்க, நான் ஒரு ப்ராமிஸ் பண்ணுறேன் இந்த டீமுக்கு, என்னென்னா நான் ஸ்பையானேன்னா நான் வந்து இந்த டீமோட சீக்ரெட்ஸை வெளில சொல்ல மாட்டேன், அதுவும் முக்கியமான ஸ்பையோட விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், அதுக்கு நான் பண்ணுற சத்தியம், இந்த சத்தியத்தை எல்லாருக்கிட்டையும் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே எடுத்து வச்சுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரோட பாயிண்ட் ஆஃப் வியூமே இதுவும் கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா அவங்கவுங்க நாட்டுக்கு அவங்கவுங்க உண்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் எடுத்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து வச்சாங்கங்க. சரின்னு சொல்லி இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து நிறையவே டவுட் வந்துச்சு. என்னடா அது ஒரு ஒரு வாட்டிக்கு இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்களே, ஒன்று ராணுவ பவித்ரா சண்டை வருது, இல்லைன்னா தஷ் தர்ஷிகா விஷாலோட கான்வர்சேஷன் வருது. என்னன்னா தர்ஷிகாவுக்கு விஷால் மேலே ஒரு ஆசை இருக்குன்னு நமக்கு சொன்னப்போ அவங்களுமே வந்து இந்த ப்ராப்ளத்தை ஒரு சால்வ் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பேசி அதை பற்றி இப்போ ஒரு கிளாரிட்டிக்கு வந்துட்டாங்க. என்னடா அது மாற்றி மாற்றி bigg boss வந்து இப்படி போயிட்டுருக்கே, ஒரு கண்டென்ட் கொடுப்பீங்க இல்லை ஜாலியாக போவீங்கன்னு பார்த்தா இப்போ வேற மாதிரி போயிட்டுருக்கையா, நமக்கே ஒரு காண்டு வருதா இல்லையா? ஆனால் இதுக்கப்புறமாவது நாளையிலேருந்தாச்சும் bigg boss கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாளையிலேருந்தாச்சும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் நம்ம சேனலை பார்த்து bigg boss பற்றி அப்டேட் செய்யணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.